Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. நம்ம வீட்டிலையே மருந்துகளையும் டாக்டரையும் வச்சுக்கிட்டு நம்ம ஒரு சின்ன ஒரு தலைவலி அப்படின்னா கூட டாக்டரை தேடி ஓடிடுறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்படி என்ன நம்ம வீட்டிலே இருக்கிற ஒரு மருத்துவம் இருக்குது, மருந்துகள் இருக்குது அப்படின்னு பார்த்தா அது நம்ம வீட்டில் இருக்கிற அஞ்சரை பெட்டி தான். இன்றைக்கி எத்தனை பேர் இந்த அஞ்சரை பெட்டி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு தெரியல. ஆனால் எல்லார் வீட்லேயும் ரொம்ப முக்கியமாக இருக்க வேண்டிய பொருட்களில் ஒன்று அஞ்சரை பெட்டி. முன்னாடியெல்லாம் அஞ்சரை பெட்டி அப்படிங்கிறது ஒரு தடுப்பு மருந்தாகவும் முதலுதவி பெட்டியாகவும் இருந்திருக்கு. ஆமாங்க, வீட்டில் யாருக்காவது ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு வயிற்று வலி, தலைவலி, கை கால் வலி, இப்படி எந்த ஒரு நோயாக இருந்தாலும் பெண்கள் முக்கியமாக இந்த அஞ்சரை பெட்டி மூலமாக தான் அதுக்கு நிவாரணம் செஞ்சுருக்காங்க. நம்ம வீட்டில் நம்ம சாதாரணமாக அன்றாடம் நம்ம சமைக்கும் பொழுது நம்ம பயன்படுத்துகின்ற பொருட்கள் தான் இந்த நோய்களுக்கெல்லாம் ஒரு வலி நிவாரணியாகவும் ஒரு மருந்தாகவும் நமக்கு வந்து இருந்திருக்கு நம்ம முன்னோர்கள் கிட்ட. பொதுவாக அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் பெண்களை கல்யாணம் செஞ்சு தரும்போது கட்டாயமாக இந்த அஞ்சரை பெட்டியை வந்து சீர்வரிசையில் சேர்த்து தருவாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க. இதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சரை பெட்டி மற்ற பொருட்கள் மாதிரி இல்லாமல் இந்த அஞ்சரை பெட்டிக்குள்ளே இருக்கிற அத்தனை பொருட்களுமே வந்து நம்ம வாழ்க்கையில் அத்தியாவசியமாக தேவைப்படுற விஷயம். அதே போல் இந்த அஞ்சரை பெட்டி அப்படிங்கிறது பொருட்களை ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் வச்சுருக்கோம். நம்ம அடிக்கடி நம்ம வந்து இந்த அஞ்சரை பெட்டிக்குள்ளே இந்த மளிகை பொருட்களை அதிகமாக சேர்த்து வச்சுட்டே இருப்போம். ஏன்னா ஒரு தடவை தீர்ந்து போச்சு அப்படின்னா அகைன் அகைன் நம்ம வந்து அதில் ஃபில் பண்ணி வச்சுட்டே இருப்போம். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. அதாவது மகாலட்சுமி எந்த வீட்டில் அஞ்சரை பெட்டி நிறைவாக உள்ளதோ அந்த வீட்டில் அவ வந்து நிறைஞ்சு இருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அஞ்சரை பெட்டியில் இருக்கிற அத்தனை பொருட்களுமே வாசனை மிகுந்த பொருட்கள். அதனால அந்த அஞ்சரை பெட்டி எப்பவுமே குறையாம இருக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு உப்பு பாத்திரத்துல உப்பு எப்படி குறையாம வச்சுட்டு இருக்கிறோமோ அதே போல அஞ்சரை பெட்டியும் வந்து நம்ம குறையாம பார்த்துக்கணும். இந்த அஞ்சரை பெட்டியில நிறைய தானியங்களை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதுதான் அப்படின்னு கிடையாது. இதுல முக்கியமா இருக்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு, மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் சுக்கு, சோம்பு, இது மாதிரி விஷயங்களை வந்து நம்ம கம்பல்சரி இதில் ஆட் பண்ணிக்கணும். இதோட தனியா வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் மஞ்சள் வைக்கலாம், கிராம்பு வந்து வைக்கலாம், பட்டை வைக்கலாம். இது போன்ற விஷயங்கள் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அவரவருடைய வசதியை பொறுத்து இப்போ நம்ம அடிக்கடி என்ன மாதிரி ஃபுட் வந்து நம்ம ரெடி பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அஞ்சரை பெட்டி வந்து தயார்படுத்தி கொள்ளலாம். இதில் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு, வெந்தயம், சீரகம், மிளகு, சோம்பு, சுக்கு இதெல்லாம் வந்து கம்பல்சரி அஞ்சரை பெட்டியில் இருந்தே தீரணும். ஏன்னா இது எல்லாமே வந்து ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த பொருட்கள். ஸோ எப்போவுமே அஞ்சரை பெட்டியில் குறையாம பார்த்துக்கோங்க.
இதே போல் இன்றைக்கும் பல பெண்கள் கிட்ட வந்து இந்த அஞ்சரை பெட்டியில் காசு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ எனக்குமே இருக்குது. நான் இது வந்து ஒரு வீடியோலுமே சொல்லியிருக்கேன். நான் அதிகமாக வந்து இந்த கை செலவுக்காக இப்போ ஒரு தக்காளி வாங்கணும், வெங்காயம் வாங்கணும், இல்லை ஒரு கடைக்கு அர்ஜென்ட்டாக நான் வந்து கிளம்பணும். ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நான் அதிகமாக ஸ்டோர் பண்ணுற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சரை பெட்டி தான். நம்ம கையில் இருக்கிற சில்லறை காசுகள் அதிகமான வந்து நம்ம ஸ்டோர் பண்ண போகிறதில்ல. இந்த மாதிரி அவசரத்துக்கு தேவைப்படுற சில்லறை காசுகளை இந்த அஞ்சரை பெட்டியில் தான் வச்சுருப்பேன். எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள் கிச்சனில் இருக்குது அப்படின்னா இது அந்த அஞ்சரை பெட்டி தான். ஸோ யாருக்கெல்லாம் அஞ்சரை பெட்டி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ண பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். யார் வீட்டிலலாம் அஞ்சரை பெட்டி யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தர் வீட்லேயும் அஞ்சரை பெட்டி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதுக்கப்புறம் இல்லை அப்படின்னாலும் ஒரு அஞ்சரை பெட்டி வாங்கி அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Bye.